நம்ம சாலை வலை வந்திருந்தோம். சாலை வலையில் கொழுவு சாலைன்னு சொல்கிற ஒரு மீன் வந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ போகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் 600 ரூவா தான் போகும். ஆனால் இன்னைக்கு நல்ல விலை இருந்தனால அதிகமான விலை போச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ கொழுவு சாலை வர்ற வீடியோ உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். எவ்வளோ வருதுன்னு பாருங்களேன். கொழுவு சாலை பெருவாய் வருது. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோனா நம்ம கூட்டப்புளி குட்டி மீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வியூஸ் போகுது, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணான்னு சொல்றீங்க. மறக்காம நம்ம கூட்டப்புளி குட்டி மீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னால் அடுத்தடுத்த வீடியோலாம் இன்ட்ரெஸ்டிங்காக போட முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. சம்டி ஏத்துங்க, அள்ளி வைங்க, இலக்காதீங்க. இனி போடுவியா, இனி போடுவியா வலையில. அள்ளி ஏத்துங்க உங்க பாட்டுக்கு, இலக்கவே கூடாது. இவ்வளோ.
இனி போடுவியா?
சம்டி ஏத்துங்க, உள்ள போறது அள்ளி அள்ளி வைங்க உங்க பாட்டுக்கு. அழிக்கிறக்கா ஆள் கையில் கரைய. இன்னொரு இடத்துல நாலு பேர் அஞ்சு பேர் போயிருக்கே, சும்மா விட்டுருக்கேன் அந்த ஆளுக்குல.
கொடி நேரம் வந்துட்டா.
ஆ, அநியத்துக்கு தான் வருது கொடி.
இது ஐயா தாயே.
கழிஞ்சு போகிறதே வட்டக்கணக்கில் போகும் போல. கழிஞ்சு போகிறது.
மேலே சேர்த்தாலும் ஒரு மீன் போகாது. வலையை இழுத்து போகும் போல. சோளத்தர போகுதுல இப்போ.
வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. இல்லைன்னா பார்த்துக்கோங்க, நாளைக்கு நீங்கள் சாலை வலை போனால் உங்கள் வலையில் சாலை படாது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.